ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்திரை நமக. இந்த தேவதாரு மாலை எதுக்கு அணிய வேண்டும், அதை அணிவதனால என்ன பலன்? இது நாள் வரைக்கும் இந்த மாலையை பற்றி தெரியாமல் இருந்தது சார், இப்போ என்னமோ சும்மா இந்த மாலையை பற்றி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இந்த தேவதாரு அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே இருக்கிற மரம் தான், இப்போ புதுசாக வந்த மரம் இல்லை. இமயமலை பகுதிகளில் குளிர்ச்சியான பிரதேசங்களில் விளையக்கூடிய மரங்கள் தான். நம்ம கொடைக்கானல் பகுதிகளில் கூட பைன் மரம்னு சொல்லுவாங்க, அதுதான் அந்த தேவதாரு மா மரம். அதிலிருந்து வர்ற அந்த கட்டையை எடுத்து செய்யக்கூடிய மாலை தான் இந்த தேவதாரு மாலை. தேவதாரு மாலை அப்படிங்கிறது தேவருடைய தன்மையை தரக்கூடியது. தேவர்னா மேலே இருக்காங்களே, தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள், அந்த தேவர்களோட சக்தியை தரக்கூடியது தான் இந்த தேவதாரு மாலை. நமக்கு தெய்வீக தன்மையை கொடுக்கும், பாசிட்டிவிட்டியை தரக்கூடியது. அதே போல் கற்பூரம் போல எரியக்கூடிய மரம். மற்ற பொருட்கள் எல்லாமே எரிஞ்சு சாம்பலாக இருக்கும், கரியாக இருக்கும். பட் தேவதாரு இந்த மரக்கட்டையை எரித்தாலே அந்த இடம் முழுவதுமே எரிந்து கற்பூரம் போல, ப கற்பூரத்தை எரிச்சா எப்படி இருக்கும், சூடன் சூடனை எரிச்சா எப்படி இருக்குமோ அது போல எரியக்கூடிய தன்மை கொண்டது. முழுக்க முழுக்க ஒரு நேர்மறையான ஆற்றல் கொண்ட மரம் தான் இந்த தேவதாரு மரம். அப்படியே அந்த தேவதாரு மரத்தை அணியும் போது நமக்கு யாராவது ஏதாவது செஞ்சு வச்சிருந்தாலோ, ஏதாவது செய்வினை மாந்திரீகங்கள் வைப்பு இந்த மாதிரி ஏதாவது செஞ்சிருந்தாலோ, அல்லது நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல போய் மாட்டியிருந்தாலோ, அல்லது நமக்கு நவக்கிரகங்களால் வரக்கூடிய கெடுதல்கள் இருந்தாலோ, அல்லது நம்ம உடம்பை சுற்றி இருக்கக்கூடிய ஆறால தீய சக்திகளோட தாக்கம் அதிகமாக இருக்குது, தெய்வத்தன்மை நமக்கு குறையுது அப்படின்னாலும் இந்த தெய்வத்தன்மையை தரக்கூடியதுதான் இந்த தேவதரு மாலை. தேவதரு மாலை எல்லாரும் அணியலாம், இதுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது, அனைவரும் அணிஞ்சு பயன்பெறலாம். அதாவது அந்த மாலையை வந்து சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து உரு ஏற்றி சக்தி ஏற்றி நம்ம போட்டால் ரொம்ப விசேஷம். சும்மா போட்டாலும் பலன் இருக்கும், இருந்தாலும் அந்த பூஜைகள் செய்தால் அந்த பூஜை செய்ததுக்கான பலனும் இந்த மாலையோட சக்தியும் சேர்ந்து இரட்டிப்பான பலன் கிடைக்கும். அதனால தேவதார் மாலையை சுவாமி சன்னதியில் வச்சு பூஜை செய்து அதுக்கு உரு சக்தி ஏற்றி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேவதார் மாலை எல்லாரும் கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் வந்து என்ன செய்கிறோன்னா முருகன் சன்னதியில் வச்சு சன்னதி முன்னாடி வச்சு பூஜைகள் செய்து அது குரு சக்தி ஏற்றி மந்திரங்கள் சொல்லி அதுக்கப்புறம் தான் மக்களுக்கு கொடுக்குறோம். அந்த மாதிரி நீங்கள் நீங்களும் பண்ணலாம். கோயிலில் வச்சு வாங்கினா, வெளியே எங்கேயாவது வாங்கினீங்கன்னா அப்படி பண்ணுங்கள். சரி, எங்கிட்ட கொடுக்கக்கூடிய மாலை எல்லாமே நாங்கள் பூஜைகள் செய்து அது உறு ஏற்றி சக்தி ஏற்றி தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் உங்களுக்கு யாருக்காவது தேவதர் மாலை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு எத்தனை மாலை வேணுமோ நாங்கள் அனுப்பிச்சி வைப்போம். அப்படி மாலை தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.